துறவி ஒருத்தர் ஊருக்கு வெளியே ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு பல சீடர்கள் இருந்தாங்க. ஆசிரமத்துக்கு பக்கத்துல பன்றி ஒண்ணு குட்டிகளோட வசிச்சுது. சீடர்கள் அதை துரத்த முயன்றாலும் அது அசையவே இல்லை. பரவாயில்ல, பன்றி இருந்துட்டு போகட்டும் அப்படின்னும் அதுவும் கடவுளோட படைப்பு தானே அப்படின்னு துறவி சொல்லிட்டாரு. காலம் நகர்ந்தது. தினமும் சீடர்களோட துறவி ஆற்றுக்கு குளிக்க போகும்போது பன்றியை பார்த்துக்கிட்டே போவார். அப்பப்போ பன்றிக்கு உணவளிக்கவும் அவர் தவற மாட்டாரு. வயசானதுக்கு அப்புறமா ஒரு நாள் அவர் நோய்வாய்ப்பட்டுட்டாரு. மரணம் வரப்போறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த துறவி அடுத்த பிறவியில ஆசிரமத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பன்றி கூட்டத்துல தான் பிறக்க போறோம் அப்படிங்கறதையும் ஞான திருஷ்டியில தெரிஞ்சுக்கிட்டாரு. இறக்கும் நேரம் வந்த பொழுது ஒரு சீடனை கூப்பிட்டு, நான் இன்னைக்கு ராத்திரி இறந்துடுவேன், பக்கத்துல வசிக்கக்கூடிய பெண் பன்றியோட கருவுல நுழைஞ்சு குட்டியா பிறப்பேன், நீ அதை கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. மேலும் பிறக்க போற குட்டிய அதோட மூணாவது நாள் அன்னைக்கு கொன்னுடு அப்படின்னு சொன்னாரு. இந்த வாய்ப்பின் மூலமா பன்றியோட வாழ்க்கைய ஒரு 2 நாளாவது நான் வாழ்ந்து பாக்குறேனே அப்படின்னு குரு சொன்னாரு. துறவி இறந்ததுக்கு அப்புறமா பன்றியோட கருவுல புகுந்துட்டாரு. சீடனும் அதுக்காக காத்திருந்தான். பன்றியும் குட்டி போட்டுச்சு. துறவி மேல இருக்கக்கூடிய கருணையினால பன்னிக்குட்டி ஒரு வாரம் இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு சீடன் விட்டுட்டான். அப்புறம் ஒரு நாள் குட்டியை கொல்ல வாளை எடுத்து வீசும்போது பன்றியா இருந்தாலும் யோக சித்தி நிறைஞ்ச துறவி, பன்றி வாழ்க்கை எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா, இதை முழுமையா நான் வாழ விரும்புறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு சீடன் சொன்னா, நீங்க உயிரை விட்டாதானே கடவுளோட திருவடியை அடைய முடியும் அப்படின்னு கேட்டான். இந்த பன்றியோட வாழ்க்கையை போல கடவுளோட திருவடி சுகமா இருக்குமா? இனி எல்லா பிறவிகள்லையுமே நான் பன்றியா தான் பிறக்க விரும்புறேன் அப்படின்னு குருநாதர் சொன்னாரு. இந்த குருநாதருக்காக சீடன் நிஜமாவே வருத்தப்பட்டான். பன்றியா பிறந்ததுமே தன்னை கொன்னு இருக்கணும் அப்படின்னு அந்த துறவி நிஜமாவே சொல்லியிருக்கணும். 2 நாள் பன்றியா வாழ்ந்து பார்க்கலாமே அப்படின்னு அவர் நினைச்சதுனால அவருக்கு அது மேல பற்று வந்துடுச்சு. ஆமா, இந்த துறவியோட கதையில வாழ்க்கையோட உண்மை ஒளிஞ்சிருக்குது. நம்மள பல பேரு பல கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகிடுறாங்க. அதுல அப்படி என்ன சுகம்தான் இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய ஆர்வத்துல அதை பழகி விட முடியாம மாட்டிக்கிறாங்க. திருட்டு, லஞ்சம், தவறான உறவுகள் அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரு முறையாவது அனுபவிக்கணும் அப்படின்னு பலர் விரும்புறாங்க. அது இந்த துறவி 2 நாள் பன்றியா வாழ்ந்த கதையாத்தான் மாறிப்போகுது. நாம பன்றியா இல்லாத வரைக்கும் தான் அந்த பன்றி மீது நமக்கு அருவருப்பு ஏற்படும். பன்றியா மாறிட்டீங்க அப்படின்னா அதுவே இன்பமா மாறிடும். நாம நம்முடைய வாழ்க்கையில எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் நம்மளுடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடியதா அமைஞ்சிடும்.